Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். இன்னைக்கும் நம்ம cinema பத்தின பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். யோகி பாபுக்கு இப்போ டேட்ஸே கிடைக்கிறதுல ரொம்ப பிஸியான ஒரு நடிகர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் ஜிவி பிரகாஷ் மறுபடியும் பேக் டு the form அப்படின்ற மாதிரி கலக்கிக்கிட்டு இருக்காரு. அடுத்தடுத்த திரைப்படங்களும் அவருக்கு கமிட் ஆகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் கதாநாயகனா நடிக்க, இன்னொரு பக்கம் இசையமைப்பாளரா இவரு, இன்னொரு பக்கம் காமெடியா நடிக்க கதாநாயகனா நடிக்கிறேன்னு யோகி பாபு ஒரு பக்கம் அப்படின்னு ரெண்டு பேரும் கோலிவுட் சினிமாவை கலக்கிட்டு இருக்காங்க. பட் கோலிவுட்லேயே இருந்தா எப்படி, அடுத்ததான் நம்ம பாலிவுட்டுக்கு போகணும், அப்புறமா மாலிவுட்டுக்கு போகணும், அப்புறம் அப்படியே ஹாலிவுட்டுக்கு போகணும், இப்படி எல்லாருக்கும் ஆசையா இருக்கும் இல்லையா? அந்த வரிசையில் இப்போ யோகி பாபு ஹாலிவுட் படத்துல நடிச்சாச்சு அப்படின்ற மாதிரியான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. எஸ், ஆல்மோஸ்ட் நடிக்க போறாரு போறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது கன்ஃபார்மும் பண்ணி போட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நெப்போலியன் அவர்கள் ஹாலிவுட்ல நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. Del Ganesan already Devil's Night அப்படின்ற ஒரு திரைப்படத்தை நெப்போலியனை வச்சு தயாரிச்சிருந்தாரு. இப்போ அடுத்தபடியா அவர் இயக்கத்துல இறங்கி டிராப் சிட்டி அப்படின்ற திரைப்படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த படத்துல யோகி பாபு ஒரு முக்கியமான வேடத்துல நடிச்சிருக்காரு. குறிப்பா சொல்ல போனா மைக்கேல் ஜாக்சன் மாதிரியே ஒரு பாட்டுக்கு இதுல ஆடி இருக்காராம். அது மட்டும் இல்லாம இசையமைப்பாளராக ஜிவி பிரகாஷும் ஹாலிவுட்ல இந்த திரைப்படம் மூலியமா தான் அறிமுகமாகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜவான் படத்துல ஆல்ரெடி அட்லி ஹிந்தியில யோகி பாபு அறிமுகப்படுத்தியாச்சு. ஹாலிவுட்டுக்கும் இப்ப யோகி பாபு போயாச்சு. இந்த திரைப்படத்தை வரக்கூடிய டிசம்பர் 13ஆம் தேதி ரிலீஸ் பண்றதுக்காக காத்திருக்காங்க. மேலும் அப்டேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வரும்னு சொல்லியிருக்காங்க. Surya 44 கார்த்திக் சுப்பராஜோடைய இயக்கத்துல சூர்யாவுடைய நடிப்புல பூஜா ஹெக்டே இதுல கதாநாயகியா நடிக்க இந்த படத்துக்கு என்னதான்ப்பா டைட்டில் அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்கல்ல. அந்த வரிசையில கல்ட் அப்படின்ற டைட்டில இந்த திரைப்படத்துக்கு வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி பேச்சு போட்டிட்டு இருக்கு. ஆனால் இதுல ஒரு சிக்கல் இருக்கு. atharvaa ஆல்ரெடி தயாரிப்பாளர் சங்கத்துல இந்த கல்ட் அப்படின்ற டைட்டில ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காராம். அதனால இந்த டைட்டிலுக்கான பேச்சுவார்த்தை அவர்கிட்ட நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மோரோவர் இதான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் சொல்லிக்கிறாங்க. இல்லைன்னா வேற டைட்டில் ஏதாவது ஆப்ஷனலா வச்சிருப்பாங்களா அப்படின்றதும் தெரியல. ஆனா ஆல்மோஸ்ட் இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு சூர்யா ஃபேன்ஸ் மத்தியில. ஏன்னா கங்குவா படம் நினைச்ச அளவுல பெரிய வெற்றியை கொடுக்கல, கலவையான விமர்சனங்கள் தான் இருந்துச்சு அப்படின்ற நிலையில இந்த படம் வந்தாதான் மறுபடியும் சூர்யாவுடைய கெரியரை கொஞ்சமா சேஞ்ச் பண்ணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. சூப்பர் இருந்து பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்துல கூலின்ற ஒரு படம், அந்த படம் வந்து பெரிய அளவுல வேகத்தோட ரெடி ஆகிட்டு இருக்கும் போது ரஜினி அவர்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருக்கும் பெரிய ட்ரீட் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. எப்பவுமே 12/12 அப்படின்னு வந்துச்சுன்னா, அதாவது 12வது மாசம் 12ஆம் தேதி வந்துருச்சுன்னா ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஏதாவது ஒரு பெரிய பெரிய அப்டேட்லாம் ஒரு படத்தை பத்தி வரும். அந்த மாதிரி கண்டிப்பா கூலிக்கு ஏதோ ஒரு அப்டேட் வச்சிருப்பாங்க. ஏதோ டீசரோ ட்ரெய்லரோ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த ஜெயிலர் 2 படத்தையும் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன், அதாவது தேங்காய் உடைக்கிற மாதிரி சுத்தி போட்டு தேங்காய் உடைக்கிற மாதிரி கண்டிப்பா ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு யோசிச்சவங்க டிசம்பர் 5ஆம் தேதி சென்னையில ஒரு பெரிய ஸ்டுடியோல ஷூட்டிங் வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அண்ட் அங்கேயும் ரொம்ப வேகமா அந்த ஷூட்டிங்லாம் எடுத்து முடிச்சு படபடன்னு வேலையெல்லாம் பார்த்து ஒரு ஜெயிலர் 2 அப்டேட்டை கொடுத்தே ஆகணும்னு நெல்சனும் உட்கார்ந்துருக்காரு. அதனால வேக வேகமா அதை வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஈடு கொடுத்து ரஜினிகாந்த் அவர்களும் கூட ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ரஜினிகாந்த் அவர்களுடைய பர்த்டே ரொம்ப பிளாஸ்டிங்கா இருக்குன்ற மாதிரி தான் எதிர்பார்க்கறாங்க.
96 அப்படின்ற படத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா பிரேம்குமாருடைய ஸ்டாண்டர்டே உயர்ந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனா மெய்யழகன் அப்படின்ற படம் எடுத்ததுக்கு அப்புறமா திரையுலக வட்டாரங்கள் எல்லாருக்குமே இவர் ஒரு நல்ல ஃபிலிம் மேக்கர்ப்பா அப்படின்ற ஒரு பேச்சு கிடைக்க ஆரம்பிச்சது. மறுபடியும் இப்போ 96 2வையே கையில் எடுத்திருக்காரு. ஆல்ரெடி இதை பத்தி பேசிட்டு இருக்கும் போதெல்லாம் கன்ஃபர்மேஷனே இல்லாம ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த படத்தை பத்தின கன்ஃபர்மேஷனே இப்போ வந்துருச்சுன்ற மாதிரி தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. காரணம் என்னன்னா இந்த படத்துடைய இரண்டாம் பாகத்தை எடுக்கிறது உறுதி தான். அதுக்கான ஆட்களும் பார்த்தாச்சு. விஜய் சேதுபதியும் trishaவும் அதே மாதிரி ஒரு முதன்மை கதாபாத்திரத்துல நடிக்க இந்த திரைப்படத்துக்கு விஜய் வசந்த் தான் இசையமைக்கிறாரு. ஆனா இந்த படத்தை 7 ஸ்கிரீன் ப்ரொடக்ஷன் கொடுக்கல. ஏன்னா ஆல்ரெடி அவங்க 96 படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த படம் இட்லி கடை திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ற டான் பிக்சர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னவோப்பா, ஆனா இந்த திரைப்படம் டெஃபினட்டா மறுபடியும் ஒரு பெரிய கிரேஸை காதலர்கள் மத்தியில உருவாக்கும்ன்ற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல cinema பத்தின பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.